Welcome to my channel Rajiv Ram. இனிய காலை வணக்கம். இந்த வீடியோ என்றைக்கு எடுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை காலையில் 7:30 போல் எடுத்துகிட்டு இருக்கேன். எங்கள் கிராமத்தை சுற்றி பார்த்துட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா, ஒரு முட்செடி மீது தூதுவளை படர்ந்துருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். பொதுவாக அந்த தூதுவளை நாம் யாருமே வளர்க்குறதெல்லாம் கிடையாது. தானாகவே ஒரு முட்செடி மீதும் புதர்கள் மீதும் பார்த்திங்கன்னா இது படர்ந்து விரிந்து காணப்படுது. நம்ம காய்ச்சல் இருமல்னு வந்துச்சுன்னா பார்த்திங்கன்னா எல்லோரும் ஒரு மருத்துவத்தை நாடி தான் நம்ம போகிறோம். ஆனால் இயற்கை முறையில் கிடைக்கிற அந்த தூதுவளையை நாம் யாரும் பயன்படுத்துறது இல்லை. ஒரு ப்ளூ கலரில் சென்டர் பார்த்திங்கன்னா மஞ்சள் நிறத்தோட காய்ச்சல் அந்த பூ தான் தூதுவளை இலை காணப்படுது. நம்ம அந்த பூவை பறிக்கக்கூடாது, அந்த இலை மட்டும் தான் நம்ம பறித்து ஒரு கஷாயமாக பயன்படுத்தலாம். நமக்கு தேவையான அளவு அந்த இலையை பார்த்திங்கன்னா பறித்து கொண்டு இலைகளை மட்டும் பறித்து நம்ம ஒரு கஷாயம் மாதிரி பண்ணி காலை வேளையில் நம்ம அருகலாம். தொடர்ந்து இதை நம்ம பயன்படுத்தினால பார்த்திங்கன்னா நெஞ்சில் இருக்கிற சளி இருமலெல்லாம் குறைய ஆரம்பிக்கும். இது நேச்சுரலாக கிடைக்கிறதுனால நம்ம பயன்படுத்திக்கலாம். அந்த முட்செடி மீது நீங்கள் படர்ந்துருக்கிறத பார்க்கலாம். அந்த செடியிலேருந்து நான் ஒரு கிளையை உடச்சி காட்டியிருக்கேன் பார்த்துங்க. இதுதான் தூதுவளை. சைடில் பார்த்தீங்கன்னா அரும்பு காயோடு இருக்குது. அந்த காயெல்லாம் பறிக்கக்கூடாது, அந்த இலைகளை மட்டும்தான் நம்ம பறிக்கணும். அப்படியே பார்த்திங்கன்னா அந்த வேர்க்கடலை தோட்டத்தில் தண்ணீர் பாய்ச்சிருக்காங்க. ரொம்ப ஈரப்பதமாக இருக்குது. அப்படியே நடந்து போயிட்டே இருந்தோம்னா பார்த்திங்கன்னா எங்கள் கிராமத்தை சுற்றி பார்க்கலாம். நெல் பயிர் தான் பயிரிட்டுருக்குறாங்க. ஆல்ரெடி நான் இந்த நெல் பயிரை பற்றி வீடியோ போட்டிருக்கேன். இது காலை நேர வேலையில் பார்த்திங்கன்னா சூரியன் உதயம் வந்து அந்த நெல் பயிர் மேலே படும்போது பார்த்திங்கன்னா ரெண்டு கலர் வேரியேஷனாக தெரியுது. எல்லோ அண்டு க்ரீனாக இருக்குது. அது பார்க்கும்போது பார்த்திங்கன்னா சுற்றி பச்சை பசேல்னு இருக்கும்போது நல்லா இருக்குது. நெல் மணிகள்லாம் இப்போ கதிர் வர ஆரம்பிக்குது. போகிறோம், நடந்து போயிட்டே இருக்கோம். சுற்றி பாருங்கள், பச்சை பசேல்னு இருக்குது. கண்ணுக்கு தெரிகிற தூரம் வரைக்கும் பார்த்திங்கன்னா நெல் பயிர் மட்டும்தான் பயிரிட்டுருக்காங்க. இது நெல் பயிரெல்லாம் எப்படி கதிர் வருது, அந்த கதிரெல்லாம் எப்படி முத்துனதுக்கப்புறம் நெல்லாக சாகுபடி செய்கிறாங்கன்றது இதுக்கப்புறம் வீடியோஸில் நீங்கள் பார்க்கலாம்.
ஒவ்வொரு நாளும் எங்கள் கிராமத்தை சுற்றி பார்க்கும்போது அந்த பயிரெலாம் எப்படி வளருன்றது, வளர்ந்து வருகிறன்றது நீங்கள் பார்க்கலாம். அப்படியே நடந்தே போயிட்டே இருந்தோம்னா பார்த்திங்கன்னா முல்லை செடி கவாத்து பண்ணிவிட்டு அது ஏர் உழவு செய்து அந்த நிலத்தில் பார்த்திங்கன்னா துளிரிட்டு வர்றது நீங்கள் பார்க்கலாம். ஒவ்வொரு செடியும் பார்த்திங்கன்னா மிகவும் அழகாக துளிரிட்டு இப்போ தான் வந்துட்டுருக்குது. நடந்து போயிட்டு இருக்கோம். அந்த நிலத்தை சுற்றி பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். நாம ஃபுல்லும் அந்த முல்லை தோட்டத்தை சுற்றி காமிக்கிற பாருங்கள். நடந்து போயிட்டே இருக்கோம். சுற்றி பார்த்துட்டே வாங்க. ரெண்டு சைடும் நெல் பயிர் பயிரிட்டுருக்காங்க. ஆனால் சென்டர் மட்டும் முல்லை செடி பயிரிட்டுருக்காங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியுது தூரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட் லைனோட லைன் பை லைனாக ஒவ்வொரு செடியும் துளிரிட்டு வந்துருக்குது. ஒரு அழகாக இருக்குது. போயிட்டே இருக்கும். நடந்து போகிறோம். இந்த கிணத்துலேருந்து பார்த்தீங்கன்னா தண்ணீர் பாசனம் வந்து பார்த்திங்கன்னா அந்த முல்லை செடிக்கு நெல் பயிர்கள்லாம் பாசனம் செய்கிறாங்க. கால்வாயில் தண்ணீர் போயிட்டுருக்கு. போகிறோம், நடந்து போயிட்டே இருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த வரப்பில் நடந்து போயிட்டே இருக்கோம். அப்படியே சுற்றி பார்த்துட்டு போயிட்டே இருக்கோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த இடத்துல பார்த்திங்கன்னா மல்லி தோட்டம் கவாத்து பண்ணிவிட்டு அது பார்த்திங்கன்னா அந்த செடி பார்த்திங்கன்னா துளிரிட்டு வந்திருக்குது. இப்போ தான் அரும்புகளெல்லாம் வர ஆரம்பிக்குது. அந்த இலையின் மேலே பனித்துளி வந்து படர்ந்துருக்கிறதுனால பார்த்திங்கன்னா ஒரு பச்சை பசேல்னு ஒரு எல்லோவும் க்ரீனும் கலந்தும் போது ஒரு டிஃப்ரெண்ட் கலராக வேரியேஷனாக காட்டுது. நடந்து போகிறோம், போயிட்டுருக்கோம். இதுக்கப்புறம் தான் மல்லி செடி பார்த்திங்கன்னா சீசன் பூக்கள்லாம் வர ஆரம்பிக்குது. அரும்புகள் இப்போ தான் வருது. அது மேலே சூரிய உதயம் படும்போது அது மெய் சிலிர்க்கிற மாதிரி இருக்குது அந்த செடி பார்த்திங்கன்னா. போகிறோம், நடந்து போயிட்டு இருக்கோம். அந்த மல்லி தோட்டத்தை சுற்றி நீங்கள் பார்க்கலாம். நடந்து போயிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா அடுத்தது நெல் பயிர் வந்து நடவு செய்யறதுக்காக ஏர் உழுதுட்டுருக்காங்க. டிராக்டர் மூலமாக ஏர் உழவு செய்கிறாங்க. அதில் பார்த்திங்கன்னா கொக்குகள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய அமர்ந்திருக்குது. அதுங்க கொக்குங்கள்லாம் தன்னுடைய இரையை தேடி வந்திருக்குது.
ஆள் நடமாட்டம் பட்டோடனே அந்த கொக்குங்கெல்லாம் பார்த்திங்கன்னா மேல் பறக்க ஆரம்பிக்கும். பாருங்கள், ஒரு சிறு சிறு சத்தம் கேட்டால் கூட பறந்து ஓடிடும். ஒரு கூட்டமாக ஒயிட் கலரில் பறந்து போகுது. அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த நிலத்துல நடவு செய்யறதுக்காக நாற்றெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த நிலத்துலேருந்து எடுத்து வைக்கிறாங்க. சிறு சிறு அளவாக அதை கட்டி லைன் பை லைனாக எடுத்து வைக்கிறாங்க. நடந்து போயிட்டே இருக்கும். இந்த நிலத்தை இன்னும் உழவு செய்யலை. அந்த நாற்றெல்லாம் வெளியே எடுத்து வச்சதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா இந்த தண்ணீர் வந்து நிரப்பி இந்த நிலத்தை உழவு செய்து ஆட்கள் எல்லாம் நடவு செய்வாங்க. அப்படியே நடந்து போயிட்டே இருக்கும். பழுப்புலேருந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஃபோர்ஸில் தண்ணீர் வந்து வெளியே வந்து விழுது நீங்கள் பார்க்கலாம். இந்த பழுப்புலேருந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் வந்து இந்த சுற்றி இருக்கிற நிலத்துக்கெல்லாம் பாயுது. போகிறோம், நடந்து போகிறோம், போயிட்டே இருக்கோம். அந்த நிலத்தை சுற்றி அந்த வரப்பு நடந்து போயிட்டே இருக்கும் பாருங்கள். இந்த நிலத்துல அந்த நாற்றுகளெல்லாம் நடவு செஞ்சு பயிர் வந்து மேம்படுத்த போகிறாங்க. வாழை மரத்துலேருந்து பார்த்திங்கன்னா வாழைப்பழம் குலத்தள்ளி இருக்குது. அடுத்தது நம்ம எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு நிலத்தில் பார்த்திங்கன்னா மாட்டின் மூலமாக பரம்பு இழுத்து கொண்டு இருக்காங்க. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டு மாடு கட்டி அது மேலே ஒரு கம்பு வச்சு கீழே பரம்பு ஒரு ஆள் வந்து பார்த்திங்கனாக்கா அது பரம்பு இழுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இழுக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு சரியான ஒரு சமநிலை உண்டாக்கும் நிலத்துல. இதோடு நாங்கள் இந்த வீடியோ நிறைவு செய்கிறோம். இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thank you.